ஐயாவா சிம்ரன், உனக்கு என்ன ஆச்சு சிம்ரன்? அடிப்படையே மாறுது.
வெளிப்படையா சொன்னாதானே எல்லாமே புரியும். எல்லாம் ஞானம் வந்து சொல்லிட்டான்.
ஞானமா? எலும்பு பய இங்க வந்தானா சிம்ரன்?
செஞ்சான், என்னெல்லாம் செஞ்சான்.
எல்லாத்தையும் பண்ணிட்டானா? ஐயோ சிம்ரன், மோசம் போயிட்டியே சிம்ரன், மோசம் போயிட்டியே. ஒன்ன ஆசையோடு தேடி வந்தேனே சிம்ரன், என்ன அம்போன்னு ஆக்கி விட்டியே சிம்ரன். சிம்ரன் சத்தியமா சொல்லு சிம்ரன், என்ன நடந்துச்சு? என் தலையே சுத்து சிம்ரன், தலையே சுத்து.
நீங்க தானே ஏதோ சொல்லிவிட்டீங்களா?
நானா சொன்னேன். படுபாவி காலை வாரி விட்டானே சிம்ரன். சிம்ரன், அவன் செஞ்ச அக்கிரமத்தெல்லாம் ஒன்னொன்னா சொல்லு.
கஞ்சி ஊத்த சொன்னீங்களா? அப்புறம் என்ன நல்லபடியா கண்களை அம்மா வச்சுக்கிட சொன்னீங்களா?
இருக்க சொன்ன பாவி மாவை ஆட்டிருப்பானே சிம்ரன்.
மாவு ஆட்டதான் செஞ்சான். மாவை மட்டுமா ஆட்டுனா, அப்புறம் தேங்காய் துருவதுல இருந்து தெருப்புழுதி கூடுத வரைக்கும் ஒண்ணு விடாம செஞ்சான். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். உங்க பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் எப்படி இருக்காங்க?
கொண்டாட்டி பிள்ளையா எனக்கா? ஐயோ சிம்ரன், கொண்டாட்டிக்கே திண்டாட்டம் போட்ட நாளாதானே சிம்ரன் வாங்கிட்டா வந்தேன்.
யோ சொன்னாயா அந்த ஞானம், அதையும் சொன்னான். அவன் கண்டிப்பா வந்து அற்ப ஆசையில உங்ககிட்ட பேசுவான்னு சொன்னான். அவன் சொன்னது எல்லாமே உண்மைதான்.
உண்மையை பத்தியா பேசுற சிம்ரன்? அந்த எலும்பு பையன் ஞானம் உன்னை என்னையும் நல்லா ஏமாத்திட்டான் சிம்ரன். சத்தியம் செஞ்சவனெல்லாம் கெட்டிக்காரன் ஆயிட்டான். அப்ப எனக்கு இங்க என்ன சிம்ரன்? நான் வாரேன்.
யோ இல்லையா,
என்ன விடு சிம்ரன், என்ன விடு. மோசம் செஞ்ச முகத்துல ஒரு முக்கா நிமிஷம் கூட முடிக்க மாட்டேன் சிம்ரன், முக்கா நிமிஷம் கூட முடிக்க மாட்டேன்.
யோ
என்ன விடு சிம்ரன்.
யார் யா மோசம் செஞ்சா? நானாயா மோசம் செஞ்சேன்? நீதாயா ஒரு பொண்டாட்டியும் 6 பிள்ளைங்களையும் வச்சுக்கிட்டு அற்ப ஆசையில என்ன மோசம் செஞ்சு என்ன ஏமாத்துனது நீதாயா?
நானா சொன்னேன் சிம்ரன், எல்லாம் அந்த எலும்பு பையன் ஞானம் சொல்லியிருப்பான். காதலுக்கு இல்ல வரக்கூடாது, ஆனா வந்துட்டான். இனி அவன் பல்ல கிடத்தி அவன் கையில கொடுக்காட்டான். என் பேரு சுப்ப இல்ல சிம்ரன், சுப்ப இல்ல. நான் வாரேன் சிம்ரன்.
மீனா, மீனா, நீ எப்ப வந்த?
இப்பதான் வந்தேன். ஆமா, நீங்க ஏன் இப்படி கவலையா இருக்கீங்க?
என்ன செய்வது மீனா, என் தந்தையை கொன்றவர்கள் என் உடைமைகளையும் நாசம் செய்து விட்டார்கள். அவர்களுக்கு நான் என்ன தீங்கு செய்தேன் என்றே தெரியவில்லை. என்னை ஏன் இப்படி வஞ்சிக்கிறார்கள் என்றும் புரியவில்லை மீனா.
வேண்டாம் இனிமே நடந்ததை நினைச்சு கவலைப்பட்டு பட்டு எந்த பிரயோஜனமே இல்லை. அதெல்லாம் மறந்துடுங்க. இனிமே நடக்க போறதாவது நல்லதா இருக்கட்டும்.
ஆமா மீனா, தனிமையில் இருக்கும் ஒவ்வொரு நிமிடமும் என் மனம் மரண வேதனையில் இருக்கிறது மீனா. நீ என் அருகில் இருந்தால் சற்று ஆறுதலாகத்தான் இருக்கும். மீனா, வருகின்ற 20ஆம் தேதி நான் உன் தந்தையிடம் வந்து பேசுகிறேன் மீனா, நமது திருமணத்தை பற்றி. என்ன மீனா, சரிதானே?
பேசுங்க.
என்ன நினைச்ச நீ, என்ன நினைச்ச? என் நெஞ்சுக்குள்ள உன்னை வச்சு தச்ச போது. என்ன நினைச்ச நீ, என்ன நினைச்ச? என் நெஞ்சுக்குள்ள உன்னை வச்சு தச்ச போது. நான் சிற்பம் உன்னோட வெப்பம் நான் தொட்டு பார்க்கிறப்போ என்ன நினைச்ச? உன் குழி முத்தம் வச்சு என்ன நினைச்ச? என் பேராச நூறாச கேட்கை அடித்து மல்லி நீ என்ன நினைச்சடி?
நெத்திக்கு மேல உன்னோட சேலை என் கையில் சிக்கும் வேளை என்ன நினைச்ச? நீ பார்க்கிறப்போ என்ன நினைச்ச? நான் ஒன்னோடு ஒன்னாகும் நேரத்தில் ஒரு தேகம் தாங்கும் நினைச்சையா? சொக்கி தவிச்சேன், சொக்கி தவிச்சேன், நான் சொர்க்கத்தை எட்டியதா துள்ளி குதிச்சேன். சொக்கி தவிச்சேன், சொக்கி தவிச்சேன், நான் சொர்க்கத்தை எட்டியதா துள்ளி குதிச்சேன்.
வலே அப்பன் செத்து 6 மாசம் ஆகல, அதுக்குள்ள உல்லாசம் நடத்த அத்தனை ஏக்கமோ மிஸ்டர் சந்திரன்?
அண்ணா, வார்த்தை கொஞ்சம் அளந்து பேசுங்க.
என்னடி அளவறியாதவனிடம் உறவு வைத்திருக்கிறாயே, நீ என்னை கூறுகிறாயா?
என் கணவர் பத்தி பேசுறதுக்கு நீ யாரு?
ஐயோ கடவுளே, கணவனா இவன் உனக்கு கணவனா? கற்றறிந்த உனக்கு இந்த காவாலி பையன் கணவனா?
இனிமே ஒரு வார்த்தை நீ அவரை பத்தி பேசல, நடக்கிறதே வேற.
ஏ சந்திரா, உன்னை வாழ விட மாட்டேன்.
போடா, நீ இல்ல, இந்த ஊரே திரண்டு வந்தாலும் எங்களை பிரிக்க முடியாது.
மாமா, மாமா.
என்ன சந்திரா, எதற்காக வந்தாய்?
இல்ல மாமா, கல்யாண விஷயமா பேசலாம்னு வந்தேன்.
கல்யாணமா? யாருக்கு?
என்ன மாமா விளையாடுறீங்களா?
இதில் விளையாட என்ன இருக்கிறது சந்திரா? திரும்பவும் கேட்கிறேன், கல்யாணம் யாருக்கு?
மாமா, எனக்கும் மீனாவுக்கும் தான் கல்யாணம். அந்த விஷயமா பேசலாம்னு தான் நான் வந்தேன்.
ஓ, அதுவா? சந்திரா, மீனாவை மறந்துவிடு, இந்த கல்யாணம் நடக்காது.
அப்படி என்றால் உங்கள் மகளை என்னுடன் பழக விட்டது?
அவள் என் மகள், எந்த தவறும் செய்திருக்க மாட்டாள் என்பதில் அசையாத நம்பிக்கை எனக்குண்டு.
என் தந்தைக்கு நீங்கள் கொடுத்த சத்தியம்.
சத்தியம் சத்தியம் செய்வதெல்லாம் உண்மையாகி விடுகிறதா என்ன? உன் அப்பன் கூடத்தான் என் மகள் பெயரில் ஒரு எஸ்டேட் வாங்கி தருவதாக சொல்லியிருந்தான். செய்தானா? கடைசி வரை செய்ய முடியவில்லை. ஏன், உன்னையே எடுத்துக்கொள், ஒரு வீடு கூட இல்லாமல் தெருவோடு அலைகிறாய்.
மாமா இங்க பாருங்களேன், ஆண்டி பயிரெல்லாம் அடுக்குமாடி குடியிருப்புல வாழ ஆசைப்பட்டா எங்க போகுது மாமா? நிலைமைக்கு தகுந்த வாழ கத்துக்கிடணும் மாமா.
ஜே ராஜா, வார்த்தையை அளந்து பேசு. மிஸ்டர் சிங்காரம், சமயத்துக்கு சமயம் நிறமாறும் பச்சோந்தி ஆகிவிட்டீரா? சத்தியம் தவறும் சதிகாரர்களே, சந்தர்ப்பங்கள் வேண்டுமானால் சாயலாம், ஆனால் உண்மை ஒருபோதும் சாய போவதில்லை. அன்பால் அன்பால் இணைந்த எங்கள் இதயத்தை அறுத்துவிட நினைக்கும் அற்பர்களே, உங்களது ஆணவம் என்று நினைக்கப் போவதில்லை.
டே சந்திரா, ஏதோ பழகிய காரணத்தினால் உன்னை உயிரோடு விடுகிறேன். இல்லை என்றால் சங்கரிச்சுவேன்.
அவனோடு என்ன பேச்சு மருமகனே, போகட்டும் விடுங்கள். சந்திரா, மரியாதையாக சொல்கிறேன், போவையே.
போறேன்டா அயோக்கியர்களை, போகிறேன். நான் மீனாவிடம் கொண்ட காதல் புனிதமானது. டே ராஜா, நீ வேண்டுமானால் இந்த சிங்கி அடிக்கிற சிங்காரத்தை விலைக்கு வாங்கிடலாம். ஆனால் எனக்கும் மீனாவுக்கும் இடையே வந்தால் அதனுடைய விபரீதம் மோசமாக இருக்கும். நினைவில் வைத்துக்கொள். நான் வருகிறேன்.
போடா போ.
அவள் பறந்து போனாளே, என்னை மறந்து போனாளே.
சாமி, என்ன சாமி சினிமா பாடெல்லாம் பாடுறீங்க?
ஆ, பெண் குரல். பெண்ணே, இந்த கட்டை மண் பொன் பொன் ஆசை துறந்து காதல் மறந்து முற்றும் துறந்தவன். காதல் தோல்வியில் இந்த உலகத்தையே வெறுப்பவன்.
சாமி, இப்படி முகத்தையே பார்க்காம திரும்பியே பாடுறீங்களே, அப்படி ஏதாவது ஒரு விரதமோ?
பெண்ணே, அடியேன் பெண்களின் திருமுகத்தை ஏறெடுத்து பார்ப்பதில்லை.
ஏன் சாமி?
எப்படி சொல்லுவேன்? அந்த பையன் ஞானத்தை சொல்லுவனா இல்ல அந்த சிம்ரனை சொல்லுவனா?
சாமி அழாதீங்க சாமி, அழாம என்னன்னு விவரமா சொல்லுங்க சாமி.
எனக்கு கல்யாணம் ஆனதா சொல்லி என் கூட இருந்த அந்த எலும்பு பையன் ஞானம் என் சிம்ரனை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டான்.
ஐயோ ராசா ராசா, நான் ஏமாந்து போயிட்டேன், நான் ஏமாந்தே போயிட்டேன். என்னாலதான் உங்களுக்கு இந்த கதியா? ஐயோ ராசா, நான் தான் இந்த பாவி சிம்ரன், நான் தான்.
ஆ சிம்ரன், நீயா பேசுற?
ஏன் மச்சான், அப்ப அந்த ஞானம் சொன்னது எல்லாமே பொய் தானா?
சிம்ரன், உன் அப்பா சத்தியமா அத்தனையும் போய் சிம்ரன் போய். நீயே பாரு கட்டழகை என் உடல் கெட்ட பார்த்தா உனக்கு கல்யாணம் ஆன மாதிரியா தெரியுது சிம்ரன், கல்யாணம் ஆன மாதிரியா தெரியுது.
இருக்கட்டும், வர்ற ஞாயிற்றுக்கிழமை அவனை ஒரு கோட்டரும் கோழியை வாங்கிட்டு வர சொல்லி அவன் யாரு என்ன ஏதுன்னு வட்டி முதல்மா அவனுக்கு கொடுத்துருவோம் நாம.
பாடி மச்சினியே வாசிட தேடி மச்சினியே குனிஞ்சா நிமிந்தா மனம் தீ பிடிக்குது தீ பிடிக்குது அணைச்சு கொள்ளடியோ.
சீனி சக்கரையே சிரிப்புல தேடி வைக்கிறியே, அசந்தா அசந்தா மன பூத்தி இருக்குது பூத்திருக்குது பறிச்சு கொள்ளுறியே.
முத்து முத்த பெஞ்ச மழை தன்னேன நானே அந்த மூங்கிலில தொங்குதடி தன்னேன நானே. வெள்ளி வரும் நேரத்திலே தன்னேன நானே நீ வெடி கட்டி வந்துடடி தன்னேன நானே. ஏணி வச்சு என் உசுரை எட்டி பார்க்காத மீச முடிஞ்சு கேக்கிட்டு பட்டு பாவாட. புத்தனூர் கம்மாயிலே தன்னேன நானே நீ குளிக்க.
பாத்திடுவேன் தன்னே நானே. ஒத்துக்கொள்ள காவலுக்கு தன்னே நானே, நீ பச்சை செல்ல கட்டி வாடி தன்னே நானே. ஏ கிறுக்கி போட்டு என் வயச துடிக்க வைக்காதே, என்ன தடுக்கி விட்டு ஊரு சனம் சிரிக்க வைக்காதே. பூவரசம் காட்டுக்குள்ள தன்னே நானே, நீ புல்லருக்க வந்துடடி தன்னே நானே. ஆட்டுக்கடை பக்கத்தில தன்னே நானே, நாம கூட்டுக்கடை போட்டுக்கலாம் தன்னே நானே. ஏ பனையேறி கெண்ட போல பாக்குது கண்ணு, சுரக்கதை சுத்தி சுத்தி தாக்குது பொண்ணு.
அப்படி சொன்னாரு, என்னால நம்பவே முடியல.
ஆமா மீனா, உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி ஊர்க்குருவிதான் என்று நிரூபித்து விட்டார் உன் தந்தை. மீனா, இவர்களது சதி செயல் நம் காதலை பிரித்து விடுமோ என்று பயமாக இருக்கிறது மீனா. மீனா, இந்த ஊரும் நம் காதலை ஒத்துக்கொள்ளாது. வா மீனா, எங்காவது சென்று விடலாம். யார் கண்ணிலும் படாமல் வாழலாம். புறப்படு.
என்னதான் ஏன் பேசுறீங்க? ஊரை விட்டு போகிறதுக்கு ஒழுக்கம் இல்லாதவங்களும் திருட்டுத்தனமா காதலிக்கிறவங்க தான் ஊரை விட்டு ஓடணும். நம்ம காதல தான் ஊரே அறியுமே, அப்புறம் என்ன?
ஐயோ மீனா, இந்த ஊருக்கு தெரிந்து என்ன பயன்? அந்த ராஜாவும் உன் தந்தையும் நம்மை வாழ விட மாட்டார்களே.
அத்தா, எந்த சக்தியால நம்ம காதலை பிரிக்க முடியாது அத்தா.
ஐயோ மீனா, புரியாமல் பேசாதே. வா மீனா, நான் சொல்வதை கேளு. சதிகாரர்களின் கண்களில் பட்டு சஞ்சலப்படுவதை விட யார் கண்ணிலும் படாமல் வேறு இடத்தில் சென்று வாழலாம். புறப்படு மீனா.
அப்போ நீங்க முடிவு செஞ்சுட்டீங்க, கொஞ்ச காலம் வெளியே தங்கி இருக்கணும் நீங்க முடிவு செஞ்சுட்டீங்க, அப்படித்தானே?
ஆமா மீனா.
அப்படின்னா வாங்க, நீங்க போற அந்த சொர்க்கலோகத்துக்கு நானும் உங்களோட வர தயாரா இருக்கேன். நான் வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன், சரியா?
சரி மீனா, போயிட்டு வா.
அருமையாக மடித்து விட்டீர்கள். அடுத்து நமது திட்டம்.
அடுத்த திட்டம் உங்களுக்கும் அந்த மீனாவுக்கும் திருமணம்.
அப்படித்தானே? அதற்கு முன் ஒரு விருந்து.
ஒன்றல்ல ஓர் ஆயிரம் தருவேன். அந்த மீனா என்ற ஒரு கொடி என் கையில் தவள.
வேலை முடிந்த பிறகுதான் கூலி என்கிறீர்களா?
அப்படி சொல்வார்களா? நம் தலைவர் நேற்றா இன்றே, அப்படித்தானே? ஆமாம் தலைவரே, மீனாவும் ராஜாவும் நெருக்கமான காதலர்கள். அவர்களை பிரிப்பதில் நமக்கென்ன லாபம்?
சதீஷ், நான் யார் தெரியுமா? கேவலம் ஒரு பொட்டச்சி மூஞ்சில காரி துப்புறான்னா அவள் காலம் முழுவதும் கண்ணுக்கடையாமல் அவஸ்தைப்பட வேண்டும்.
நெஞ்சமெல்லாம் பொங்குது தலைவரே, உங்கள் வீர வசனத்தை கேட்கும் போது. இங்கே கூடியிருக்கும் கூட்டத்தை கவனித்தீர்களா? இவை அனைத்தும் உங்களுக்காக.
மீனா, நில், எங்கே போகிறாய்?
அதை கேட்கிற அருகதை உங்களுக்கு இல்ல.
பெற்ற மகளை தட்டி கேட்க பெற்றவனுக்கு உரிமை இல்லை என்கிறாயா?
அப்பா, பெத்த மகள் மேல தலை நிமிர்ந்து நிம்மதியா வாழணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இப்படி வாழ்க்கை கெடுக்குன்னு நினைக்க மாட்டீங்க. ஆனா நீங்க என்ன சுத்தி நெருப்பை எரிய விட்டுல வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க.
பைத்தியக்காரி, தான் பெற்ற மகள் தலைநிமிர்ந்து வாழ வேண்டும் என்றுதான் எந்த தந்தையும் விரும்புவான். அனாதையாக 5 காசுக்கு வக்கில்லாதவனோடு வாழ விட மாட்டான்.
அப்பா, பணம், பொருள், பகட்டு இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டதுதான் அன்பு. அந்த அன்புக்கு முன்னால ஆஸ்தியெல்லாம் வெறும் வேஸ்ட்பா. ஆஸ்தி தேவை.
அன்பு அன்பு வந்தா சோறு போட போகிறது.
சோத்தை விட மானந்தப்பா பெருசு. மை நீப்பின் உயிர் வாழ கவை மாநிலம் நம் மரம் தமிழர் குலம். அதை மறந்துடாதீங்க.
பெரிய தமிழர் குலம் மாறுதட்டி பேசிக் கொள்வதற்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. பிழைக்க தெரியாத பித்தலாட்டக்காரர்கள் பேசும் மன குமுறல்கள். மீனா, கையில் காசு இருந்தால்தான் காதலுக்கு வாழ்க்கை, நாதியற்றவர்களுக்கு தேவையற்றது வாழ்க்கை.
அப்பா, அதுக்கு மேலானதுதான் காதல்.
அப்படியானால் இப்போதும் உனது காதல் தான் பெரிது என்கிறாய், அப்படித்தானே?
ஆமா, என் உயிரை விட மேலானது அதுதான்.
உறுதியாகத்தான் சொல்கிறாயா?
இறுதியாகவும் சொல்றேன்.
காதலன் உயிரோடு இருந்தால் தானே நீ காதலிப்பாய். ஆம், என் வார்த்தையை மீறி ஓர் அடி நீ எடுத்து வைத்தாலும் கூட சந்திரன், அதாவது உன் காதலன், உயிர் பறந்துவிடும். சந்திரன் உயிரோடு இருக்க வேண்டுமா வேண்டாமா?
அந்த வார்த்தையை சொல்றதுக்கு எனக்கு நாக்கு கூசுதுப்பா. அப்பா, நான் மானங்கெட்ட வாழ்க்கை வாழணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா பேசாம ஒரு விபச்சாரம் எழுதி நடத்துங்க. வர்றவங்களுக்கு எல்லாம் முந்தானை விரிக்கிறதுக்கு அவசரத்தை நான் இருக்கேன். உங்களுக்கு கையில காசு வரும், உங்க எண்ணமும் நிறைவேறும்.
சீக்கிரமே. நீ இதுவும் பேசுவாய், இதற்கு மேலும் பேசுவாய். போய்.